வணக்கம் மக்களை, மற்றொரு செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். முத்துக்குமார் தயாரிப்பில் செல்வம் மாதப்பன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் புதிய படம் படிக்காத பக்கங்கள். ஜாசிகா ஆனந்த் முதன்மை தோற்றத்தில் நடித்துள்ள இந்த படத்தில் ஜார்ஜ் மரியான் மற்றும் லொல்லு சபா மனோகர் நடித்துள்ளனர். இந்த படத்தின் ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய வைரமுத்து, இந்த படிக்காத பக்கங்கள் இசை வெளியீட்டு விழா மிகவும் முக்கியமான நிகழ்வு. ஒரு பாடல்ல இசை பெரிதா மொழி பெரிதா என்பது ஒரு பெரிய சிக்கலாக பேசப்பட்டு வருகிறது. இதில் என்ன சந்தேகம்? இசை எவ்வளவு பெரிதோ அவ்வளவு பெரிது மொழி, மொழி எவ்வளவு பெரிதோ அவ்வளவு பெரிது இசை. இரண்டும் கூடினால்தான் அதற்கு பாட்டு என்று பொருள். சில நேரங்கள்ல இசையை விட மொழி சிறந்ததாகவும் சில நேரங்கள்ல மொழி சிறந்ததாகவும் திகழ்கின்ற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொண்டவன் ஞானி, இதை புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி. பாட்டுக்கு பெயர் வைப்பது இசையா மொழியா? பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழிதான். அதற்கு அழகு செய்தது இசை, அபிநயம் செய்தது இசை. அதை மறுக்க முடியாது. இசையும் மொழியும் பரஸ்பரம் செய்து கொள்ளும் போதுதான் கலை வெற்றி பெறுகிறது என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க.